Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamilஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அறிவில்லாத புருஷன் குண்டான மனைவி. ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராமாராவ் சூரியகாந்தம் அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. பெரிய புள்ள மோகனுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் சாந்தினி அப்படிங்கிற பொண்ண கட்டி வச்சாங்க. சின்ன புள்ள ராஜேஷ் ரொம்பவும் அப்பாவி. ஒரு அழகான ரொம்ப புத்திசாலியான ஒரு பொண்ணை தான் ராஜேஷ்க்கு கொடுத்து கட்டி வைக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா பொண்ணு அழகாவும் அறிவாவும் மட்டும் இல்லாம அவகிட்ட நிறைய சொத்து பத்து இருக்கணும் அப்படிங்கிறது மாமியாருடைய ஆசை.
சாந்தினி, என் புள்ள ராஜேஷ் ரொம்பவும் அப்பாவி. ஒரு புத்திசாலி பொண்ணதாமா அவனுக்கு கட்டி வைக்கணும். உன் சொந்த பந்தத்துல ஏதாவது பொண்ணு இருந்தா கொஞ்சம் சொல்லி வையேன்.
அட அத்தை, இத நீங்க தனியா சொல்லணுமா? என் மச்சின கல்யாணம் என் பொறுப்பு. என் சித்தப்பா பொண்ணு கோமலி இல்ல, அவ ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப புத்திசாலியும் கூட, பெரியவங்களுக்கு ரொம்ப கௌரவமும் கொடுப்பா. பேசாம நான் என் சித்தி சித்தப்பா கிட்ட இன்னைக்கே பேசிடுறேன்.
சாந்தினியோட குடும்பம் பணக்கார குடும்பம். அப்போ சாந்தினியோட சித்தப்பா பொண்ணுன்னா கண்டிப்பா அந்த குடும்பமும் பணக்கார குடும்பமா தான் இருக்கணும். ரெண்டு மருமகளும் பணக்காரிங்களா வந்துட்டா நான் சந்தோஷமா இருக்கலாம்.
பாவம் எங்க அத்தை ரொம்ப அப்பாவி. என் மச்சினனுக்கு என் சொந்தத்திலேயே பொண்ணு தேட சொல்றாங்க. என் சித்தப்பா பொண்ணு கோமலி தான் அவனுக்கு சரியா இருப்பா. இந்த அறிவில்லாதவனுக்கு அந்த புல்டோசர் தான் கரெக்ட். அந்த கோமலி ட்ரம் மாதிரி வளர்ந்திருக்கா. ஆனா நல்ல குணம், பெரியவங்க அப்படின்னு எல்லாருக்குமே மரியாதை கொடுப்பா. எப்படி பார்த்தாலும் இனிமே இந்த வீட்டு அதிகாரம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு யோசிச்சு சாந்தினி அவளுடைய சித்தப்பா சித்திக்கு கால் பண்ணி கோமலிக்காக நல்ல சம்மந்தத்தை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னான். அவங்களும் ரொம்பவே நல்லவங்க. சாந்தினி சொன்ன சம்பந்தம் அப்படின்னா நல்லதாதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அது மட்டும் இல்ல, சாந்தினி வாக்கப்பட்ட வீட்டுக்கே தான் பொண்ணு கோமலியும் வாக்கப்பட்டு போனா அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவியா இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஐயர் சொன்ன முகூர்த்த பிரகாரமே அடுத்த நாள் காலையில கோமலிய பொண்ணு பாக்குறதுக்காக சூரியகாந்தத்தோட குடும்பமே அந்த கிராமத்துக்கு போச்சு.
ஐயோ, வீடு என்ன இவ்ளோ பெருசா இருக்கு, இவ்ளோ காருங்க வேற இருக்கு. இந்த சம்பந்தம் மட்டும் நமக்கு கிடைச்சதுன்னா உண்மையிலே நம்ம புள்ள ரொம்ப கொடுத்து வச்ச வந்தாங்க.
அதுக்குள்ள வாயை பொளந்து பார்க்காதடி பொண்டாட்டி. முதல்ல பையனுக்கும் பொண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் பிடிக்கணும்ல. அம்மா, கண்ணாடியை நான் வீட்லயே மறந்து வச்சிட்டேன். பொண்ணு எனக்கு சரியா தெரியுமோ தெரியாதோ.
நீ மறந்துடுவேன்னு தெரிஞ்சுதாண்டா நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அதுக்கப்புறம் சூரியகாந்தத்துடைய குடும்பத்தை கோமலியோட குடும்பம் நல்லபடியா வரவேற்த்தாங்க. வீட்ல இருக்கிற பெரிய சோஃபால உக்காந்துகிட்டு இருந்த சூரியகாந்தத்தோட குடும்பத்துக்கு முன்னாடி டேபிள்ல பலவிதமான கூல்ட்ரிங்க்ஸ், பலவிதமான பலகாரங்களை வச்சு நிரப்பிட்டாங்க. இந்த ராஜ மரியாதைய பார்த்து சந்தோஷப்பட்டாங்க பையன் வீட்டுக்காரங்க.
அப்போ பொண்ணு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சூரியகாந்தம் சொன்னாங்க. அப்ப கோமலியும் வந்தா. பட்டு புடவைய கட்டிக்கிட்டு உடம்பெல்லாம் நகையை போட்டுக்கிட்டு பளிச்சுன்னு வந்து நின்னா. ஆனா பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாத அளவுக்கு குண்டா இருந்தா கோமலி. கோமலிய பார்த்த உடனே சூரியகாந்தத்தோட இதயமே நின்னு போச்சு. சாந்தினிய பார்த்து சூரியகாந்தம் முறைச்சாங்க. ராமாராவும் கோமலிய பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டாரு. மோகன் கூட சாந்தினி செஞ்ச வேலைக்கு பாவம் ராஜேஷ் ரொம்பவே கஷ்டப்படுவானோ அப்படின்னு நினைச்சான். அவனுடைய தம்பி என்ன நினைக்கிறானோ அப்படின்னு ராஜேஷுடைய முகத்தை பார்த்தான். ஆனா ஆச்சரியம் என்னன்னா, கோமலிய ராஜேஷ் ரசிச்சு பாத்துக்கிட்டு இருந்தான். அவன் கண்ணுல இருந்த அந்த சந்தோஷம், உதட்டுல இருந்த அந்த சிரிப்பை பார்த்து அந்த குடும்பமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டுச்சு. சாந்தினி மனசுக்குள்ள தப்புச்சோம் அப்படின்னு நினைச்சா. ஆனா மத்தவங்க எல்லாருமே அங்க நடக்கிறத பார்த்து இன்னும் ஷாக்ல இருந்து வெளியே வரல.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்
அப்படின்னு ராஜேஷ் வெக்கப்பட்டுக்கிட்டே கேட்டான். அப்போ கோமலியும் வெக்கப்பட்டு தலகுனிஞ்சி அவனை பார்த்து சிரிச்சா. பொண்ணுக்கும் பையனுக்கும் ரெண்டு பேருக்கும் பிடிச்சு போனதுனால பூசாரி கிட்ட பேசி ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து கல்யாணத்தை முடிவு பண்ணி சொல்றேன் அப்படின்னு கோமலியோட அப்பா சொன்னதை கேட்டுதான் சூரியகாந்தத்தோட குடும்பத்துக்கே நடக்கிறது உண்மை அப்படின்னு தெரிஞ்சு அவங்க வெளியில வந்தாங்க. அதுக்கப்புறமா பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசி முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் சாந்தினி அவளுடைய மனசுக்குள்ள, ஐயையோ இப்ப அத்தை என்ன சொல்லுவாங்களோ என்னவோ. அதுக்குள்ள சூரியகாந்தம் அவங்க மனசுல இருக்கிற அத்தனை கோவத்தையும் மருமக மேல கக்குறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
அம்மா, நான் உங்ககிட்ட அன்னைக்கு சொன்னேன்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் வண்டியில் ஒருத்தவங்க மோதினது மட்டும் இல்லாமல் என் மேலே கேஸ் போட போனாங்கன்னு. அப்போ ஒரு பொண்ணு வந்து ரூல்ஸ் எல்லாம் பேசி என்னை காப்பாத்துச்சேன்னு சொன்னனே, அது அந்த பொண்ணுதாம்மா. நான் அப்பவே அந்த பொண்ணுக்கிட்ட என் மனசை தொலைச்சிட்டேம்மா. ஆனால் இப்போ வரைக்கும் என்னால் அவளை தேடி கண்டுபிடிக்க முடியலை. இப்போ அண்ணியால் தான் நான் அந்த பொண்ணை மறுபடியும் பார்த்தேம்மா. இப்போ என் வாழ்க்கையில் அந்த பொண்ணே வரப்போறா. Thanks அண்ணி.
ராஜேஷ் அப்படி சொன்னதுக்கு அப்புறமா சூரியகாந்தத்தாலையும் அந்த குடும்பத்தாலையும் எதுவுமே சொல்ல முடியாம போச்சு. கோமலி கோடீஸ்வர வீட்டு பொண்ணுங்கிறதுனால சூரியகாந்தமும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்படி ஒரு மாசத்துக்குள்ளாரையே ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் கல்யாணமும் ஆச்சு.
இங்க பாருமா கோமலி, பஜ்ஜி எடுத்துட்டு போய் நீயும் ராஜேஷும் சாப்பிடுங்க.
ஆனா பசியில இருந்த கோமலி அந்த பிளேட்ல இருந்த அத்தனை பஜ்ஜியையும் ராஜேஷ்க்கு கொடுக்காம அவளே தனியா சாப்பிட்டுட்டா. அதுக்குள்ள ரூம்ல இருந்து ராஜேஷ் வெளியில வந்தான்.
ஏன்பா ராஜேஷ், உனக்கு பிடிக்கும்னு மிளகா பஜ்ஜி செஞ்சு கொடுத்திருந்தனே, எப்படி இருந்துச்சுப்பா?
அப்படியாம்மா? ஆனால் சாப்பிடாம சொல்ல சொன்னா எப்படிம்மா சொல்றது?
என்னடா சொல்ற? உனக்கு கொடுக்க சொல்லி கோமலி கிட்ட சொன்னனே, கொடுக்காம எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாளா?
ஓ, அதுவா? அந்த பஜ்ஜி நல்லா இருந்ததுமா, உண்மையிலேயே நல்லா தான் இருந்தது.
அப்படின்னு ராஜேஷ் பொண்டாட்டி பண்ண தப்ப மறைக்க பாக்குறான் அப்படிங்கறது சூரியகாந்தத்துக்கு புரிச்சுது.
இதை எல்லாத்தையும் ஜன்னல் வழியா நின்னு கேட்டுக்கிட்ட கோமலி புருஷன்கிட்ட மன்னிப்பு கேட்டா. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் துவைச்ச துணி எல்லாத்தையுமே மாடிக்கு கொண்டு போய் காய வச்சுட்டு கோமலி கீழே இருந்த சோஃபால வந்து உக்காந்தா. கோமலி உக்காந்ததும் அந்த சோஃபா கோமலியோட வெயிட் தாங்க முடியாம உடஞ்சு போயிடுச்சு. அந்த சத்தத்தை கேட்டு வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஹாலுக்கு ஓடி வந்தாங்க.
என்ன அது? என்ன சத்தம் அது?
பக்கத்திலே இருந்து இதை எல்லாத்தையும் கேட்ட கோமலி மாமியார் கிட்ட ஏதோ சொல்ல போகும்போது ராஜேஷ் தடுத்துட்டான்.
ஒன்றும் இல்லைம்மா, ஃபேன் மேலே இருந்து சோஃபா மேலே ஒரு பூனை குதிச்சுதா, அவ்வளவுதான். அந்த பூனை குதிச்சதுல சோஃபா உடஞ்சி போச்சு.
பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்டா. நீயும் உன்னோட அறிவும் எப்ப மாறுவியோ என்னவோ.
இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் சூரியகாந்தம் வீடு எல்லாத்தையும் சுத்தப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க பிறந்த வீட்டுல அவங்களுக்காக கொடுத்த ஒரு பழைய நாற்காலியை எடுத்து காட்டினாங்க.
இது எங்க பாட்டி காலத்து நாற்காலி. இதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்
அப்படின்னு பெருமையா சொன்னாங்க சூரியகாந்தம். ஆனா இது எதுவுமே கேட்காம அப்பதான் சமையல் முடிச்சு ரொம்ப சோர்வா வந்த கோமலி அந்த நாற்காலியில உக்காந்தா. அவ்வளவுதான், அவ நாற்காலியில உக்காந்த உடனே அந்த நாற்காலியும் உடைஞ்சு போச்சு. சூரியகாந்தத்துக்கு அப்ப வந்த கோவமே வேற கோவம்தான்
என்ன கோமலி இது? எதுக்காக இப்படியெல்லாம் பண்ற?
பழைய நாற்காலின்னு நீதானம்மா சொன்ன, அதில் கோமலி இல்லை, யார் உக்காந்தாலும் உடஞ்சிதான் போகும். ஆனால் பாவம் கோமலி நீ சொன்னதை கேட்கல இல்லம்மா.
அப்படின்னு சொன்னா ராஜேஷ். அந்த நிமிஷம் சூரியகாந்தம் கோமலி எதுவுமே திட்டலனாலும் இந்த தடவை கோமலி செஞ்ச வேலையை பார்த்து சூரியகாந்தத்துக்கு கோமலி மேல இருந்த கோவம் அதிகமாச்சு
இவ்வளவு குண்டான பொண்ண என் புள்ளைக்கு கட்டி வச்சதுனால தானே வீட்ல இப்படியெல்லாம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. என் புள்ளைக்கு என்ன மாய மந்திரம் செஞ்சாலும் அவனும் அவ சொல்றதுதான் கேக்குறான். இந்த கோமலியை வீட்டை விட்டு விரட்டி ஆகணும்
அப்படின்னு ஏதேதோ யோசனையை யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சூரியகாந்தத்துடைய வீட்டுக்குள்ள ரெண்டு திருடனுங்க நுழைஞ்சு சூரியகாந்தத்தோட பீரோல இருக்கிற தங்கம் பணம் எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. அப்போ சத்தம் கேட்டு சூரியகாந்தமும் முழிச்சாங்க. அங்க இருக்கிற திருடனுங்களை பார்த்து அவங்க சத்தமா கத்துனாங்க.
ஐயோ, திருட திருட, என் தங்கத்தையெல்லாம் திருடிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். வாங்க எல்லாரும் வாங்கப்பா.
அந்த சத்தத்தை கேட்டு ராமாராவ் தூக்கத்திலிருந்து எழுந்திருச்சாரு. வீட்டுல இருக்கிற எல்லாருமே சூரியகாந்த அறைக்கு வந்தாங்க. எல்லாரும் வந்த உடனேயே பயந்து போன அந்த திருடனுங்க சூரியகாந்தம் கழுத்துல கத்திய வச்சானுங்க.
டேய், எல்லாரும் அமைதியாக இருக்கணும், இல்லைன்னா இவங்க கழுத்தை அறுத்து போட்டுருவேன்.
அதை கேட்டு எல்லாரும் பயந்துட்டாங்க. யாரும் எதுவும் செய்யாம அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாரும் விடவும் லேட்டா அங்க வந்த கோமலி, ஐயையோ திருட அண்ணன், எங்க அத்தையை எதுவும் பண்ணாதீங்க. எங்க அத்தை கிட்ட இருக்கிற நகையை விட இதோ என்கிட்ட நிறைய நகை இருக்கு. இதெல்லாம் இந்த பெட்டியில தான் இருக்கு. இத உங்களுக்கு நான் கொடுத்துடுறேன். தயவு செஞ்சு எங்க அத்தை கழுத்துல இருக்கிற கத்தியை எடுத்துருங்க அப்படின்னு ஒரு பெரிய பொட்டிய கீழே வச்ச உடனே அந்த திருடனுங்க கழுத்துல இருந்த கத்தியை எடுத்துட்டு அந்த பெட்டிய தூக்குனானுங்க. வேக வேகமா அந்த பெட்டியை திறந்து பார்த்தா அதுல இருந்தது எல்லாமே கல்லு. அதுக்குள்ள கோமலி ஒரு பெரிய கட்டையை எடுத்துட்டு வந்து திருடனுங்க ரெண்டு பேரையுமே அடிக்க ஆரம்பிச்சிட்டா. அந்த ரெண்டு திருடனுங்கள ஒரு திருடனை 8 காலால ஒதிச்சா கோமலி. அந்த ஸ்பீடுக்கு அவன் தூரமா போய் விழுந்துட்டான். இன்னொரு திருடனை வாயிலேயே 4 போடு போட்ட உடனே அவன் பல்ல எல்லாமே கீழே விழுந்துருச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அங்க போலீஸ்காரங்க வந்தாங்க. கோமலியோட தைரியத்தை பாராட்டி அந்த ரெண்டு திருடனுங்களையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டானுங்க. அப்ப வீட்ல எல்லாருமே கோமலிய பாராட்டினாங்க.
என்ன மன்னிச்சிடுமா கோமலி, நீ குண்டா இருக்கேன்னு உன் மேல எனக்கு வெறுப்பா இருந்தாலும் வெளியில யாருக்கிட்டயுமே நான் சொன்னதில்ல. ஆனா இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேனா அதுக்கு காரணம் நீதான்.
ஐயோ, நீங்க போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா அத்த அப்படின்னு சொன்னா கோமலி. அப்படி நடந்ததுக்கு அப்புறமா குண்டா இருக்கிற கோமலிய அந்த வீட்ல யாருமே வெறுக்கல. அப்படி சூரியகாந்தத்துடைய குடும்பமே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுது.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பணக்கார மாமியார் ஏழை மருமகள். சூரியகாந்தம் அவங்க புள்ள ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. ஏழை பொண்ணா இருந்தா நம்ம சொல்றது எல்லாத்தையுமே கேட்டு நடந்துப்பான்னு கோமலி அப்படிங்கிற ஏழை வீட்டு பொண்ணை பார்த்து அவனுக்கு கட்டி வச்சாங்க. கல்யாணமான புதுசுல கோமலிய நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க சூரியகாந்தம். ஒரு நாள் சூரியகாந்தம் சமையல் அறையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க கோமலி வந்தா. அத்த, தினமும் எல்லாருக்காகவும் நீங்க தான் சமைக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு நாள் நான் சமைக்கிறேன் அத்த.
சரிம்மா, அப்படின்னா எல்லாருக்காகவும் உப்புமா செஞ்சு எடுத்துட்டு வா
அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் அங்கிருந்து ஹால்ல வந்து உக்காந்தாங்க. கொஞ்ச நேரத்துல கோமலி சூரியகாந்தத்துக்காக உப்புமாவை செஞ்சு அத எடுத்துட்டு வந்து கொடுத்தா.
அட என்ன இது, உப்புமா செஞ்சு எடுத்துட்டு வர சொன்னா நீ எதையோ செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்க. இதுல முந்திரி பருப்பும் இல்ல, வேர்க்கடலையும் இல்ல.
அது வந்து எங்க வீட்ல இதுல போட்டு எங்களுக்கு பழக்கம் இல்ல அத்த, அதனால அங்க செய்யற மாதிரியே செஞ்சிட்டேன். இதுக்கப்புறமா நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே செய்யறேன்.
ஓஹோ, மறந்துட்டேன், நீங்க இதெல்லாம் வாங்க முடியாதுல்ல
அப்படின்னு அந்த உப்புமாவை எடுத்துட்டு போய் வெளியில இருக்கிற நாய்ங்களுக்கு போட்டுட்டாங்க சூரியகாந்தம். சூரியகாந்தம் செஞ்ச இந்த செயலை பார்த்து கோமலி ரொம்பவும் வருத்தப்பட்டா. அதுக்குள்ள மாமனார் ராமராவ் வீட்டுக்கு வந்தாரு.
அடடா, ரொம்ப பசிக்குது காந்தம், சீக்கிரமா ஏதாவது சாப்பிட கொடு.
சாப்பிடுறதுக்கு எதுவும் இல்ல, என்ன பண்றது? உங்க மருமகளை உப்புமா செஞ்சு கொடுக்க சொன்னா கேவலமா செஞ்சுட்டு வந்தா. அத வேற வழி இல்லாம நாய்ங்களுக்கு தான் நான் போட்டேன்.
அட, செஞ்ச சமையலை எதுக்கு வீணாக்கணும்? பேசாம என்கிட்ட கொடு, நானே அதை சாப்பிட்டுறேன்.
அப்படின்னு சொன்னப்போ சூரியகாந்தம் போய் உப்புமா எடுத்துட்டு வந்து ராமாராவுக்கு கொடுத்தாங்க. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்ததோ ராமாராவ் ஆச்சரியப்பட்டாரு.
அட, உண்மையை சொல்லு காந்தம், இந்த உப்புமாவை செஞ்சது யாரு? ரொம்ப அருமையா இருக்கு.
வெறும் ரவைய வேக வச்சு கலந்து கொடுத்தா அது உங்களுக்கு அருமையா இருக்கா?
என்னமோ எனக்கு இந்த உப்புமா ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீ சாப்பிட்டு பார்க்கலன்னா சாப்பிட்டு பாரு.
அப்படின்னு ராமாராவ் அந்த உப்புமாவை மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து அவருடைய ரூமுக்குள்ள போனாரு. அப்ப அதை பார்த்த சூரியகாந்தம், உண்மையிலேயே இந்த உப்புமா அவ்வளவு நல்லா இருக்கா, இல்ல பசியில இருந்ததுனால என் புருஷன் அப்படி சொன்னாரா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மருமக முன்னாடி அவங்க தோத்துறக்கூடாதுங்கிறதுக்காக,
பசியில இருக்கிறவங்க எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. நீ அந்த உப்புமாவை தூக்கிட்டு போய் போடு, நான் வேற ஏதாவது சமைக்கிறேன்.
ஆனா கோமலிக்கு அந்த உப்புமாவை வீணாக்குறதுல விருப்பம் இல்லாம மிச்ச உப்புமாவை அவளே சாப்பிட்டா. இப்படி சூரியகாந்தம் ஒவ்வொரு விஷயத்திலயுமே கோமலிய கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கோமலி மட்டும் அதை பத்தியெல்லாம் பெருசா எடுத்துக்காம அவ வேலைய அவ பாத்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் ராஜேஷ் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தான்.
அப்பா, அம்மா, கோமலி, எனக்கு ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, சம்பளமும் அதிகமாக இருக்கு. அதனால தான் எல்லாருக்கும் துணி வாங்கலான்னு நினச்சேன். வாங்க எல்லாம் கடைக்கு போகலாம்.
அதனால எல்லாருமே சந்தோஷமா ஷாப்பிங்க்கு கிளம்புனாங்க. ஒரு ஆட்டோல ஏறி எல்லாரும் கடைக்கு போனாங்க. அந்த கடை ரொம்ப பெரிய கடை. அதுல பலவிதமான துணிங்க இருந்துச்சு. சூரியகாந்தம் அங்க புடவைய பாத்துக்கிட்டு இருந்தா. கோமலி மட்டும் அந்த கடையையே சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல சூரியகாந்தம் விலை அதிகமான ஒரு புடவைய செலக்ட் பண்ணிட்டாங்க.
கோமலி, நீயும் உனக்கு வேணுன்றத வாங்கிக்கோ.
கோமலி அந்த கடையில எவ்வளவு புடவை பார்த்தாலும் எதுவுமே அவளுக்கு பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம எல்லாமே விலை அதிகமான புடவைங்க. எனக்கு எதுவும் பிடிக்கலங்க, இன்னொரு நாள் நான் வாங்கிக்கிறேன். அத்தைக்கு மாமாவுக்கும் துணி வாங்கிட்டீங்கல்ல, அதுவே போதும்
சரி கோமலி, இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ. உனக்கு எப்போ எது தேவைப்பட்டாலும் அதை நீ வாங்கிக்கோ.
நான் அப்பவே நினைச்சேன்டா, கோமலிக்கு இந்த மாதிரி பெரிய கடையில எல்லாம் துணி எடுக்கிறது பிடிக்காதுன்னு. இந்த தெருவோரத்துல 100 ரூபாய்க்கு 2, 100 ரூபாய்க்கு 2ன்னு யாராவது யூஸ் பண்ணதை விற்பாங்கல்ல, அதுதான் பிடிக்கும்னு நினைச்சேன். அப்படியே ஆயிடுச்சு.
அப்படி அவங்க வீட்டுக்கு வரும்போது ஒரு ஹோட்டலுக்கும் போனாங்க. அங்க சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க.
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சூரியகாந்தம் பக்கத்து அக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு அவ வாங்கின புடவை எல்லாத்தையும் காட்டி பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்போ கோமலி ராஜேஷ பக்கத்துல கூட்டிட்டு போனா. ஏங்க, நான் இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நான் உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். உங்களுக்கு 5000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் வந்துச்சு. ஆனா 10,000 ரூபாய்க்கு நீங்க துணி எடுத்தீங்க. தேவையே இல்லைனாலும் எல்லாரையும் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனீங்க. அங்க நிறைய நிறைய ஆர்டர் பண்ணி பாதிக்கு பாதி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டீங்க. இப்படி பண்ணா பணம் ரொம்ப வேஸ்ட் ஆகாதா?
என்னமோன்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி தான் நீயும் பண்ணுற. இந்த சின்ன சின்ன செலவை கூட வேண்டான்னு சொல்றியே. சம்பாதிக்கிறவன் நான், உனக்கு என்ன கஷ்டம்?
அப்படி இல்லைங்க, சம்பாதிச்ச பணத்துல கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ண சொல்றேன், அவ்வளவுதான்.
சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத, போ இங்கிருந்து.
ராஜேஷ் அப்படி கோவமா சொன்னதும் கோமலி ரொம்ப கவலையா அங்கிருந்து போயிட்டா. அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க புடவைய பார்த்து இப்படி சொன்னாங்க. என்னம்மா பொண்ணு, உங்க மாமியார் பலவிதமான புடவை வாங்கியிருக்காங்க, நீ என்ன வாங்குன? அதையும் எங்க கிட்ட காட்டலாம்ல. எனக்கு அங்க எதுவும் பிடிக்கலங்க, நான் எதுவும் வாங்கல.
என் மருமக விலை அதிகமான புடவைய கட்டினா அவளுக்கு நல்லா இருக்காதுங்க.
சூரியகாந்தம் அப்படி சொன்னது கேட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கோமலி ரொம்ப வருத்தமா அங்கிருந்து உள்ள போனா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி ராமாராவ் ராஜேஷ் ரெண்டு பேருமே வேற ஊருக்கு போனாங்க. திரும்பி வர்றதுக்கு எப்படி ஒரு 10 நாளாவது ஆகும்னு சொன்னாங்க. அதனால இப்ப வீட்டுல சூரியகாந்த கோமலி மட்டும்தான் இருந்தாங்க. கோமலி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா சூரியகாந்தம் மட்டும் ஒவ்வொரு நாளும் பக்கத்து அக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி கோமலிய அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வீட்டுக்குள்ள கூட கூலிங் கிளாஸ போட்டுக்கிட்டு சூரியகாந்தம் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அத்த, இந்த கண்ணாடி வெயில தானே போட்டுப்பாங்க
எனக்கு எப்ப தோணுதோ அப்ப போட்டுப்பேன். அதையே நீ கேக்குற? என்னோட கண்ணாடி என்னோட இஷ்டம்
அப்படின்னு சூரியகாந்தம் சும்மா பெருமைக்காகவே வீட்டுக்குள்ள இருக்கும்போது கூட அந்த கூலிங் கிளாஸ போட்டுதான் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கருப்பு கண்ணாடியால படி சரியா தெரியாம கால் வலிக்கு கீழே விழுந்துட்டாங்க சூரியகாந்தம்.
ஐயோ, யாராவது காப்பாத்துங்க, இடுப்பெலும்பு உடைஞ்சு போச்சு.
அப்போ உடனே கோமலி ஓடி வந்து பார்த்தா. சூரியகாந்தம் கீழே விழுந்து அழுதுகிட்டு இருந்தா. உடனே கோமலி ஓடி போய் ஒரு ஆட்டோவை கூட்டிட்டு வந்து அந்த ஆட்டோல அவங்க மாமியார ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா. அங்க டாக்டர் சூரியகாந்தத்துடைய காலுக்கும் இடுப்புக்கும் கட்டு போட்டாரு. ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பணமும் செலவாயிடுச்சு.
ஆமாடி, என்கிட்ட ஒரு ரூபாவும் இல்ல. அக்கத்து பக்கத்துல கேட்டாலும் யாருமே கொடுக்க மாட்டாங்க. என் வீட்டுக்காரரும் பிள்ளையும் இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் இங்க வரமாட்டாங்க. இப்ப என்ன பண்றது? எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் வீட்டுக்கு போய் பணத்தை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு கோமலி வீட்டுக்கு போய் அடிக்கடி ஏதாவது வாங்கிக்கோ அப்படின்னு ராஜேஷ் அவளுக்கு கொடுத்த பணத்தையும் அப்படியே பிறந்த வீட்டுல அவளுக்கு போட்ட நகைகளையும் ஒரு கடையில அடமானம் வச்சு அதுலயும் கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு வந்து டாக்டர் கிட்ட கொடுத்துட்டா. அன்னையில இருந்த மாமியாரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவ ரொம்ப நல்லபடியா பாத்துக்க ஆரம்பிச்சா. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ராஜேஷ் ராமாராவ் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க ஊர்ல இல்லாத நேரத்துல சூரியகாந்தத்துக்கு நடந்த விபத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க.
அம்மா, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம் எப்படி கிடைச்சது?
என்னமோடா, எல்லாத்தையும் மருமவ தான் பாத்துக்கிட்டா.
கோமலி, ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கட்டுற அளவுக்கு உன்கிட்ட ஏது பணம்?
நான் சேர்த்து வச்ச பணங்க அப்படியே தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வச்சு அதுல இருந்து பணத்தை எடுத்துட்டு போய் கொடுத்தேன்.
கடவுள் மாதிரி எங்க அம்மாவோட உயிரை காப்பாத்திட்ட கோமலி. உண்மையை சொல்லணும்னா என்கிட்ட கூட அவ்வளோ பணம் இல்லை. ஒருவேளை நானும் அப்பாவும் இருந்திருந்தாலும் அந்த பணத்துக்கு என்ன பண்ணியிருப்போம்னே தெரியாது. நீ சிக்கனமாக செலவு பண்ணுங்கன்னு சொன்னது எவ்வளவு முக்கியம்னு இப்போதான் எனக்கு புரியுது. உன் பேச்சை கேட்காததுக்கு என்னை மன்னிச்சிடு.
சும்மா இருங்க, உங்க அம்மா எனக்கும் அம்மா தானங்க.
ரொம்ப சந்தோஷம் கோமலி. நீ சொன்ன மாதிரியே இனிமே வீண் செலவு எல்லாத்தையும் குறைச்சி எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதை சிக்கனமாக செலவு பண்ண கற்றுக்கிறேன். பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கணும். இல்லைன்னா எதிர்பாராத செலவு வந்ததுன்னா அதை நம்மளால் சமாளிக்க முடியாது. நீ சிக்கனமாக இருந்ததாலையும் உன் தங்கத்தையும் அடமானம் வச்சதாலையும் தான் எங்கள் அம்மா இப்போ உயிரோடு இருக்காங்க. ஒரு வகையில் பார்த்தா அம்மாவோட உயிரை காப்பாத்தினதே நீ தான். இன்னையிலிருந்து நீ சொன்ன மாதிரியே பணத்தை வீணாக செலவு பண்ணாமல் பார்த்து சிக்கனமாக செலவு பண்ணுறேன்.
அப்படி சொல்லி ராஜேஷ் இனிமே கோமலி சொன்ன மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணான். அன்னையில இருந்து சூரியகாந்தமும் பணம் இருக்கு அப்படிங்கிற திமிர மருமக கிட்ட காட்டாம அவளை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. வீட்டுக்கு யாராவது வந்தா அவங்க கிட்ட மருமகளை பத்தி அவங்க பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவளை அவமானப்படுத்துறத நிப்பாட்டிட்டாங்க. ராஜேஷ் ராமாராவ் ரெண்டு பேரும் பணத்தை வீண் செலவு பண்றதை நிப்பாட்டிட்டு சிக்கனமா செலவு பண்ணாங்க.
இந்த கதையில் நாம் தெரிஞ்சுக்கிட்ட நீதி என்னன்னா, பணத்தோட தேவை எப்போ எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது. அதனால தான் பணத்தை சேமித்து வைக்கிறது ரொம்பவே முக்கியம். நாம் சம்பாதிக்கிற பணத்தில் 4ல் 1 பங்கு பணத்தையாவது நாம் எடுத்து வைக்கலன்னா திடீர்னு வர பண தேவைகளை நம்மளால் சமாளிக்கவே முடியாது. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோடு சந்திக்கிறேன். நன்றி.